மாமல்லபுரம் அருகே நெம்மேலி பகுதியில் நாளொன்றுக்கு 150 மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல்நீரை குடிநீராக்கும் நிலையத்தை வருகின்ற 24ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாக அமைச்சர் கே.என். நேரு தகவல். செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை வடநெம்மேலியில் உள்ள கடல்நீர் குடிநீராக்கும் நிலையத்தில் திறப்பு விழாவிற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பந்தலில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு மற்றும் அமைச்சர் தாமோ அன்பரசன் இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். 1516.82 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய 150 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் பணிகளை அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டு பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே.என். நேரு கூறுகையில், இத்திட்டத்தின் பணிகள் 100% முடிவுற்ற நிலையில் திறப்பு விழாவிற்காக தற்பொழுது தயாராகி வருகிறது. வருகின்ற சனிக்கிழமை 24ஆம் தேதி பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சென்னை சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, மடிப்பாக்கம், உள்ளகரம், ஆலந்தூர், பரங்கிமலை, மேடவாக்கம், நன்மங்கலம், கீழ்கட்டளை, மூவரம்பட்டு, பல்லாவரம் ஆகிய 12 பகுதிகளுக்கு நாள் ஒன்றிற்கு 1.5 கோடி லிட்டர் குடிநீர் வழங்கப்படும். இதன் மூலம் சுமார் 9 லட்சம் மக்கள் பயன் பெறுவார்கள். இந்த திட்டத்தின் மூலம் 48 கிலோமீட்டர் சுற்றளவு குடிநீர் பைப்லைன் புதைக்கப்பட்டுள்ளது. பணிகள் முடிந்த நிலையில் 150 மில்லியன் லிட்டர் குடிநீர் சோதனை ஓட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
இல்லை சார், பின்னாடி போங்க சார். நாளில் பாதி வெயில் பாதி நாளாக இருக்கு சார்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 150 மில்லியன் லிட்டர் திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள் 10 மணிக்கு. அதோடு மாநகராட்சி சார்பாக கிரீன் பில்டிங் கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டிடத்தையும், அதே மாதிரி கொடுங்கையூர் பகுதியில் பயோமைனிங் திட்டம் 700 கோடி ரூபாய் செலவில் அந்த திட்டத்தையும், அதே மாதிரி நகராட்சி துறையின் சார்பாக 1500 கோடி ரூபாய் முடிவுற்ற பணிகளை திறக்குகிறார். அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மேடையிலேயே திறந்து வைக்க இருக்கிறார்கள்.
எனவே 150 MLDக்கு முழுமையாக இன்றைக்கு உற்பத்தி செய்யக்கூடிய திறன் கொண்ட முழு கொள்ளளவு கொண்ட நிலையமாக இது உருவாகிவிட்டது. இப்போது 100 MLD போய் கொண்டிருக்கிறது. தேவைப்பட்டால் இந்த 50 MLD எடுக்கலாம். அதுதான் இருக்கிற நிலைமை. இங்கே இருக்கிற MRC நகர் நந்தனம் பகுதி 9 வார்டு 117, 122, 123, 124, 125, 126 கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கிட்டத்தட்ட வழங்கப்படும் குடிநீர் 13 MLD அங்கே கொடுக்குறோம். ரெண்டாவது ஆலந்தூர் பகுதி 12 வார்டு 161, 163, 165, 166, 167 நீர் பகிர்மான நிலையங்கள் எண்களில் 7 இடங்களில் 7 MLD மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கொடுக்கப்படுகிறது. பள்ளிக்கரணை பகுதி 15 வார்டு 189 4 MLD நீர்த்தேக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கொடுக்கப்படுகிறது. ஜல்லடையம்பேட்டை பகுதி வார்டு 191 3 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் 3 MLD மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் கொடுக்கப்படுகிறது. மடிப்பாக்கம் பகுதியில் 15 MLD, Velachery பகுதியில் 35 MLD, Velachery ரெண்டாவதுல 6 MLD, Pallipattu பகுதியில் 32 MLD, Ullagaram Puzhuthivakkam பகுதியில் 11 MLD மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அல்லது கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலமாக கொடுக்க உத்தண்டியில் 1 MLD கொடுக்கிறோம். பல்லாவரம் ராதாநகர் தாம்பரம் மாநகராட்சி 23 MLD ஆக 150 MLD தண்ணீர் விநியோகம் செய்வதற்கு பைப்புகள்லாம் பதிக்கப்பட்டு முடிக்கப்பட்டு சரியாக இருக்கிறது. முதலமைச்சர் இப்போதே ட்ரையல் ரன் போயிட்டு கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் திறந்தவுடன் அத்தனை பகுதியிலும் குடிநீர் வழங்கப்படும்.
என்னைக்கு ஓப்பன்
சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு, வரும் 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு 1500 கோடி, 1516 கோடி.
தோராயமா எவ்வளோ நம்பர், எவ்வளோ பேர், எவ்வளோ வீட்டுக்கு கரெக்டாக போகும் சார்?
ஃபைனல் என்னைக்கு?
மொத்தம் வந்து 16.82 கோடி. 18 மக்கள் தொகை 9 லட்சம் பேர்.
சார், இந்த திட்டத்தை துவங்கி எத்தனை நாள் ஆகுது? எத்தனை நாள்ல இந்த பணிகள் வந்து முடியும்?
இது ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கு 2 வருஷம் முன்னாலே 3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சுட்டாங்க. கொரோனா பீரியட் வந்ததுனால எந்த வேலையும் நடக்காம ஒரு 1.5 வருஷம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் கொரோனா பீரியட் முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த திட்டம் இன்னைக்கு வந்திருக்குது. அதுவும் இப்போ திட்டம்னா அரைகுறையா இல்லை, முழுசா 150 MLD எடுக்கக்கூடிய அளவுக்கு முழு வேலையும் முடிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்த ஸ்பேஸ் ஆரம்பிக்கிறேன்.
அடுத்த திட்டம் ரெடியா இருக்கு. அது பணிகள் எத்தனை நாள் சார் முடியும்?
அடுத்த திட்டம் அதுக்கப்புறம் தலைவர் அடிக்கல் நட்டாங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கு. பைப்லாம் இறக்கிருக்காங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கு. 400 MLD, அது 400 MLD.
எவ்வளோ காலத்தில் முடியும்?
அதனுடைய காலமே 3 வருடம். அதுக்கு கொடுக்கப்பட்ட காலமே 3 வருடத்துல முடிக்கணும்.
வருங்காலத்தில் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி பிளான் இருக்கா?
இது எக்ஸ்பேண்ட்லாம் பண்ண முடியாதுல்ல. 400 MLD தனியாக தான் பண்ண முடியும். இதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது.
பழைய பிளான்ட் வந்து 10 MLன்றதை 11ஆக மாற்றுறாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இதில் ஏதாவது பிளான்?
100 MLD 110 MLD அப்போ இருக்குது. இப்போ அது 70-80 MLD தான் வந்துக்கிட்டு இருக்கு. அது பழைய மிஷின் ஆனதுனால அதான்.